Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, அப்புறம் பாலக்காடு, கேரளா பார்டரில் இப்போ ஜெயிலர் செகண்ட் பார்க்கான செகண்ட் ஷெடியூல் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க. ஷூட்டிங் நடைபெறுது. இன்னிலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஷூட்டிங் நடைபெற்றுருக்கு. நேற்று ரஜினி சார் அங்கே கிளம்பி போயிட்டு ரம்யா கிருஷ்ணன் மேடம் இப்போ இந்த படத்தில் வந்து செகண்ட் பார்ட்டில் இணையறாங்க. அவங்களுக்கு இன்னிலேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. அவங்க புகைப்படம் வந்து ஒரு புகைப்படமும் ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப் மாரி அவங்களோட இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன ஹேஷ்டாக் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா 26 இயர்ஸ் ஆஃப் படையப்பா. படையப்பா படம் ரிலீஸ் ஆகி 26 வருஷம் ஆகுது. அந்த ஒரு ஹேஷ்டாக் வெளியிட்டு கரெக்டாக இன்னைக்கு என்னுடைய முதல் நாள் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான ஷூட்டிங் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணி ஒரு ஃபோட்டோ, ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அந்த ஒரு தெருவோரமாக நின்று ஒரு ஷூட்டிங் லொக்கேஷனுக்கான அந்த ஒரு ஃபோட்டோவும் ஒரு ரிலீஸ் ஆயிருக்கு. அவ்வளோ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு காலையில் தான் நம்ம பேசியிருந்தோம். மிர்னா மேனனும் இந்த படத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்க வந்து நேற்றுக்கு காரில் போகும்போது, ட்ராவல் பண்ணின்னு போகும்போது, கோயம்புத்தூர் போகும்போது அவங்க ஒரு புகைப்படம் வெளியிட்டு on the way to Coimbatore அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கு தான் நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த நிலையில் இப்போ ரம்யா கிருஷ்ணன் மேடமும் இன்னைக்கு அஃபிஷியலாகவே அவங்களும் வெளியிட்டாங்க. ஸோ மிர்னா மேனன், ரம்யா கிருஷ்ணன் ரெண்டு பேருமே இப்போ ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் இருக்கிறது உறுதிப்படுத்திடுச்சு. அடுத்து ரஜினி சார், அவர் நீங்கள் காலையில் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போது அவ்வளோ சூப்பரான வரவேற்பு. இத்தனைக்கும் க்ளோஸ்டு இதில் தான் ஷூட்டிங் எடுக்கிறாங்க. ஆனால் அதுக்கே நிறைய பேர் வந்து ரஜினி சாரை சூழ்ந்துக்கிட்டு அவர் கூட வந்து புகைப்படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கார்கிட்ட வந்து அப்படி முண்டி எடுத்துன்னு வராங்க. அது நம்மளால் பார்க்க முடியுது. அந்த வீடியோவும் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் அவைலபிளாக தான் இருக்குது. மறக்காம போய் பாருங்க. ஸோ வேற லெவலில் இருக்கு. எனக்கு நான் நேற்றுக்கே சொன்னதான், இதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே lal salaam, வேட்டையன் மாதிரி அடுத்தடுத்து ரஜினி சார் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அவர் கிளம்பி போகும்போதும் சரி, அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போதும் சரி, அங்கே நின்று மக்கள் எல்லாருமே அவரை பார்க்கணும்னு நிற்பாங்க. நிறைய வீடியோஸ் இதுக்கப்புறம் நிறைய வரப்போகுது அடுத்தடுத்த நாட்கள். கண்டிப்பாக கேரளா ரசிகர்லாம் தலைவர் மேலே ரொம்ப தீவிரமாக இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. நிறைய வீடியோ வரப்போகுது. நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட், நமக்கு ஒரு சந்தோஷம், தலைவரை பார்த்த தரிசனம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.